பாலசுப்ரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வல்லமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது என்னென்ன விசேஷங்கள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன வளர்ச்சி எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும் குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமா பார்க்க இருக்கிறோம் இப்ப இந்த விசுவா வசு வருடம் தமிழ் புத்தாண்டுகள்ல அறுபது வருடங்கள்ல முப்பத்தி ஒன்பதாவது வருடம் தான் இந்த வருடம் இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும் எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும் பண்புள்ள குழந்தைகளாகவும் அது மட்டும் இல்லாம தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு அது மட்டும் இல்லாம சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது இப்ப இந்த வருடத்துல பிறப்பின் இந்த வருட பிறப்பின் அடிப்படையில சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமா இருக்க இருக்குது விவசாயம் செழிக்கும் தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள் வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது அது இல்லாம பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது ஆக மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கான வளர்ச்சி பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க அந்த வகையில அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கோவில் வழிபாடுகள் தர்மகாரிய

சத்ரு குருவாக அமர்ந்திருந்த இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு விதத்துல பல்வேறு விதமான அனுபவங்களை பெற்று ரொம்ப சிரமங்களை சந்திச்சாச்சு கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை எதிரிகளால் தொந்தரவு அப்படிங்கிறது மாதிரி பல்வேறு விஷயங்களை சந்திச்சாச்சு இருப்பினும் இந்த வருடம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அப்படிங்கிறவர் மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா களத்திர குருவாக ஏழாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே தன்னுடைய ராசியை தான் பார்க்க முடியும் அதுவும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் அப்படின்னா இதுதான் மறுமையான கிப்டு அடுத்து பாருங்க ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசிக்கு நாலு பத்தாம் இடங்களில் இருந்த ராகு கேதுக்கள் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மூணு ஒன்பதாம் இடங்களில் பயிற்சி அடைகிறார்கள் அதே நேரத்தில் இவ்வருடம் முழுவதும் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்கிறார் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா தனுசு ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில் துறையில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் என்ன நடந்திருக்குன்னா உங்களை உங்களுடைய ராசிநாதன் பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் சம சத்தமாக பார்க்கிறார் கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி உண்டாகும் ஜாயின் பிஸ்னஸ் கூட்டுத் தொழில்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து அந்த பிஸ்னஸும் செலிக்கும் நல்லாயிருக்கும் அடுத்து வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக மதுக்கு மரியாதை அதிகரிக்கும் வேலைக்கான அங்கீகாரம் உண்டு புகழ் கௌரவம்லாம் உண்டு அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும் கண்டிப்பா வேலை கிடைக்கும் வேலை தான் ஆகணும் வேற வழி இல்லை வேலை சார்ந்து முயற்சி பண்றவங்க போயே ஆகணும் அடுத்து பாருங்க களத்திர குருவாக இருந்து ராசியை பார்க்கறதுனால உறுதியாக ஒரு விஷயம் நடக்குது இந்த வருஷம் தனுசு ராசி நீண்ட நாட்களாக வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்த தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே உறுதியாக திருமணம் இந்த வருடத்தில் நடந்தேறும் கண்டிப்பா திருமணம் அடக்கும் அதுல சொல்லி வச்சிக்கோங்க எழுதி வச்சிக்கோங்க உறுதியாக திருமணம் அடக்கும் திருமண பந்தத்துக்குள்ள கண்டிப்பா போயிருவீங்க திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும் திருமணம் சார்ந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் வாக்குவாதங்கள் சிறு சிறு மனஸ்தாபங்களால் பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உருவாயிருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ஏற்படுது அதே காலகட்டத்தில் தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களையும் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களையும் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுது ஆபரண தங்கங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் அடுத்த பார்த்தம்னாக்க குறிப்பா தனுசுராசி அன்பர்களை பொறுத்த வகையில இந்த வருடத்துல வேலை சார்ந்த உத்தியோகம் சார்ந்த துறைகள்ல வேலை பார்க்கறோங்க வேலைப்பழு அதிகமா இருக்குது அப்படின்னாலும் வேலைப்பரு அதிகமாக இருந்தாலும் கூட அந்த வேலைப்பழு ஏற்றபடி உழைப்புக்கு ஏற்றபடி நல்ல ஒரு வெகுமதி மதிப்பு பணம் பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறப்பாகவே அமையும் அப்ப முயற்சிக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு தாய் மற்றும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் நாலாம் இடம் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் ஒன்பதாம் இடம் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் அதனால் கவனம் எப்படி இருக்கணும்னா தாய் உடல் ஆரோக்கியம் தந்தை உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை அவசியம் அடுத்து பார்த்தோம்னா கணவன் மனைவி ஒற்றுமையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்குது ஆமாம் மாணவர்கள் படிக்கிற குழந்தைகள்லாம் நல்லா படிப்பாங்க படிப்பு நல்ல வளர்ச்சி அடையும் படிப்பில் முன்னேற்றம் இருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அடுத்து குல தெய்வ வழிபாடுகள் மிகப்பெரிய பலனை தரும் அதே போல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுறது யாத்திரைகள் போறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிறப்பை தரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்போ இந்த வருடம் ஃபுல்லாக எப்படி இருக்கு அப்படின்னா இப்படி தான் இருக்குது இப்போ சொன்ன விஷயங்கள் அனைத்துமே மிகவும் சிறப்பான விஷயங்களாக உங்கள் வாழ்க்கையில் நடந்தேரும் அதுலையும் குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கோச்சார நிலை சிறப்புகளை பயன்படுத்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு முன்னேறி செல்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அர்த்தாஸ்தம சனியாக இருப்பதால் ஆஞ்சநேயர் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டு வரோம் ஓகேங்களா உறுதியா செஞ்சுட்டு வரும் அடுத்து விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது தொடர்ச்சியா செஞ்சுட்டு வரும் அதுலயும் சக்தி விநாயகர் ஆலயங்களில் சித்தி விநாயகர் ஆலயங்களிலும் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் நட தொடர்ச்சியாக நடக்க இருக்குது அது மட்டும் இல்லாமல் திருமண தடை குழந்தையின்மை தொழில் முன்னேற்றம் வேலைவாய்ப்பு கிடைத்தல் ராகுகேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய குலதெய்வ அருள் கிடைக்க கடன் பிரச்சினை தீர வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்